AIADMK ஆட்சியின் போது கோதாவரி காவிரி நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதியுடன் தெலுங்கானா, ஆந்திர மாநில அரசுகள் சம்மந்தம் தெரிவித்த நிலையில் திமுக அரசு அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். காவிரி உபரிநீர் மூலம் சேலம் மாவட்டத்தில் நூறு ஏரிகளை நிரப்பும் திட்டத்தை கடந்த AIADMK ஆட்சியில் கொண்டு வந்ததற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் சார்பில் சேலம் மாவட்டம் மேஞ்சேரியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய எடப்பாடி பழனிசாமி, காவிரியில் நீரை எதிர்பார்த்து கர்நாடக அரசை கெஞ்சிக் கொண்டிருக்காமல் டெல்டா பாசன விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் நீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் Narendra Modi யை தான் சந்தித்து கோதாவரி காவிரி நதிநீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததாகவும், அந்த திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் தெரிவித்ததை தொடர்ந்து தெலுங்கானா, ஆந்திர மாநில அரசுகளும் சம்மந்தம் தெரிவித்ததாக கூறினார். ஆனால் திமுக அரசு அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். அதிமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றது என்ற ஒரே காரணத்திற்காக விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய கோதாவரி காவிரி நதிநீர் இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த திமுக அரசு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என அவர் கூறினார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஆட்சிக்கு வந்து நாற்பத்தி இரண்டு மாதங்களாகியும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று குறை கூறிய எடப்பாடி பழனிசாமி, சேலம் மாவட்டம் தலைவாசலில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட கால்நடை ஆராய்ச்சி பூங்காவையும் இதுவரை திறக்காமல் விவசாயிகள் விரோத போக்கினை திமுக கடைபிடிப்பதாக தெரிவித்தார். AIADMK ஆட்சியில் தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி மதிப்பில் குடிமராமத்து திட்டம் கொண்டுவரப்பட்டு ஏரி, குளம், குட்டைகள் தூர்வாரப்பட்டதை குறிப்பிட்ட எடப்பாடி பழனிசாமி, AIADMK ஆட்சியில் விவசாயிகள் அளித்த கோரிக்கையை ஏற்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் உருவாக்கப்பட்டதாக கூறினார். நேற்று பெய்த மழையில் முளைத்த விஷக்காளான் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி, எந்த தகுதியின் அடிப்படையில் உதயநிதிக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று கேள்வி எழுப்பினார். கட்சியின் உழைத்தவர்கள் பலர் இருக்க கருணாநிதியின் குடும்ப ஆண் வாரிசுகளுக்கு பதவி கிடைப்பதாகவும் பெண் வாரிசுகளுக்கு அதுவும் கிடையாது என்றும் தெரிவித்தார். தான் உழைத்து பதவிக்கு வந்திருப்பதாகவும் கருணாநிதியின் மகன் பேரன் என்பதால் தான் உங்களுக்கு பதவி கிடைத்திருப்பதாகவும் அவர் விமர்சித்தார். தன் மீதான விமர்சனம் தொடர்ந்தால் தக்க பதிலடி கிடைக்கும் என்று எச்சரித்த எடப்பாடி பழனிசாமி, எதிர்க்கட்சியாக இருக்கும் கோபேக் modi என்று சொல்லி கருப்பு பலூன் பறக்கவிட்டு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வெள்ளை குடை வைத்து வெங்கலம் modi என இரட்டை வேடம் போடுவதாக விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி, வெள்ளையடித்த பணத்தை பாதுகாக்கவே பாஜகவுடன் திமுக மறைமுக கூட்டணி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.